புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேரூராட்சியில் வாரத்தில் 2 முறை செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையில் சந்தை கூடுகிறது. பொன்னமராவதி பகுதியின் இதய பகுதியாக இருக்கிற இந்த சந்தை வீதியில் மக்கள் அதிகம் நடமாடக்கூடிய இந்த சந்தை வீதியின் மையத்தில் மதுபான கடைகளை அரசு நிறுவ இருப்பது மனவேதனை அளிக்கிறது. இங்கு மதுபான கடையை நிறுவினால் சந்தைக்கு வருகிற மகளிருக்கு மிகவும் சிரமமாகவும் இடையூறாகவும் இருக்கும். நிறுவப்பட இருக்கிற மதுபான கடையை அரசு உடனடியாக அகற்ற வேண்டும் என்று இந்த பகுதி மக்களின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் வீடு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி சந்தப்பேட்டை கிட்ட இருக்குது வீடு. பெரியார் நகர்லேருந்து நான் பேசுகிறேன். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து திருப்பியும் வந்து சந்தப்பேட்டைக்கு பின்னாடி வந்து ஒயின் ஷாப் கொண்டு வராங்க. இங்கே வந்து என்னென்னா, கோயில் முன்னாடி இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்குது, ஸ்கூலு பக்கத்தில் வந்து சுற்றி வந்து ஸ்கூல், அமலானி ஸ்கூல் இருக்குது, இன்னொரு ஸ்கூல் இருக்குது, கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குது, எல்லா ஸ்கூலும் இங்கே தான் இருக்குது. மொத்த மக்களும் இங்கே தான் வந்து கூடுறாங்க. சந்தை வந்து வாரத்தில் 2 நாள் சந்தை, இங்கே தான் மொத்த மக்களும் கூடுவாங்க. இதில் நைட்டில் வந்து பொம்பளைய வந்து வெளியில் வர முடியாது. இங்கிட்டு வந்து இங்கே ஒயின் ஷாப் வச்சாங்கன்னா மொத்த மக்களுக்கும் அடி விழும். எல்லா பிள்ளைகளும் வந்து நட்டப்பட்டு இழந்து எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு வாடி வதங்கி போய் நிற்கிதுங்க. எதுவுமே இல்லாம தான் நிற்கிதுங்க. அன்னாட காட்சிகளாக இருக்குது. மழை தண்ணி இல்லாமல் எல்லா விவசாயமும் பட்டு போய் எதுவுமே இல்லாமல் கிடக்குது. இதில் இங்கே ஒயின் ஷாப் வந்துச்சுன்னா இங்கே இருக்கிறவங்க ரொம்ப தூரம் போகாமல் இங்கனே வந்து எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இங்கனே படுத்துக்கிறாங்க. போகிற வார பிள்ளைகளெல்லாம் வம்பளுப்பாங்க. இந்த இடத்துல எதுக்குங்க ஒயின் ஷாப் கொண்டு வராங்க? இங்கே எதுக்கு ஒயின் ஷாப் கொண்டு வராங்க? இந்த இடத்துல கொண்டுட்டு வரலாமா? அப்போ சந்தையை மாற்றுவீங்களா? பஸ் ஸ்டாண்டை மாற்றுவீங்களா? ஸ்கூலை மாற்றுவீங்களா? ஸ்கூலுக்கு நடு ஊருக்குள்ள கொண்டு வரலாமா? எங்கே இருந்தாலும் இங்கே கொண்டுட்டு வரலாமா? அப்போ பொம்பளை எங்கே போவாங்க? நாங்கெல்லாம் அப்போ நாங்கள் யாருமே நாங்கள் வீட்டில் இல்லை. நாங்கள் வந்து ஒயின் ஷாப்பில் நாங்கள் உட்காந்துக்கிறோம். எங்களுக்கு ஒயின் ஷாப்பில் வேலை போட்டு கொடுங்க. நாங்கள் வந்து நாங்கள் விற்கிறோம். நாங்கள் என்னென்ன பண்ணணும்னு சொல்றீங்களோ நாங்கள் எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். அப்போ நாங்கள் வந்து நாங்கள் வெளியில் போய் எங்கள் புருஷங்க சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா தான் எங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு எல்லாமே எங்கள் குழந்தை குட்டி எல்லாம் கஷ்டப்படுதுங்க. இங்கே ஒயின் ஷாப்பை கொண்டுட்டு வந்தீங்கன்னா எல்லா காசையும் அங்கே கொண்டே கொடுத்துருவாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கவும் யாரும் பெரும்பாலும் போக மாட்டேன்றாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு பேசாமல் படுத்துக்குது. பொழுதனைக்கு சந்தைப்பட்டிக்குள்ளே இருந்துச்சுன்னா சந்தைப்பட்டையை சுற்றி சுற்றி எல்லாரும் குடிச்சுக்கிட்டு சந்தைப்பட்டுக்குள்ளே தான் கிடப்பாங்க. இதில் என்ன ரொம்ப பாதிக்கப்படுறது நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம், வேற யாரும் பாதிக்கப்பட போறது இல்லை. இதனால இங்கே வைக்கக்கூடாது. இங்கே வச்சீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு வேலையை போட்டு கொடுங்க. நாங்கள் வந்து உட்காந்துக்கிறோம். நாங்கள் விற்கிறோம். நீங்கள் என்ன சொல்றீங்களோ நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு வேலையை போட்டு கொடுங்க. அந்த சம்பளத்தை எங்களுக்கு கொடுங்க. எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்குற சம்பளத்தை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் வர்றோம், நாங்கள் வந்து உட்கார்றோம். இல்லை கடை திறக்கிறதுக்கு பொம்பளை வந்து உட்காருன்னு சொல்லுங்க, நாங்கள் வந்து உட்கார்றோம். நாங்கள் விற்கிறது ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வர காசை எங்களுக்கு அப்படியே திருப்பி கொடுத்துருங்க. நாங்கள் அங்கேயே உட்காந்து நாங்கள் வேலை பார்த்துக்கிறோம். எங்கள் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நாங்கள் எல்லா பிள்ளைகளும் காண்டி நான் பொதுவாக நான் கேட்டுக்கிறேன், இங்கே சந்தைப்பட்டுக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா நான் இதில் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கேன்.
உங்க பேருமா?
பேர் மங்கையர்கரசி.
ரோடு இல்லாமல் போச்சு.
கிலோ 20, கிலோ 20, கத்திரிக்காய் கிலோ 20, கிலோ 20, கிலோ 20, கிலோ 20, கிலோ 20, கிலோ 20, கத்திரிக்காய் கிலோ 20.
ஒரு கிலோ, ஒரு கிலோ 60, ஒரு கிலோ 60.
எதோ பிளாஸ்டிக் உங்க 40. அண்ணன் முக்கியமா வச்சுருங்க. சங்க தலைவர். கிலோ 20, கிலோ 20, கிலோ 20, கிலோ 20, கிலோ 20, கத்திரிக்காய் கிலோ 20, கிலோ 20.
ஒரு கிலோ, ஒரு கிலோ 60, ஒரு கிலோ 60.
கிலோ 20, கிலோ 20.
கிலோ 20 ரூபா, கிலோ 20 ரூபா, கத்திரிக்காய் கிலோ. எதை போட்டதுக்கா? கிலோ 20 ரூபா, கிலோ 20 ரூபா, கிலோ 20 ரூபா.